Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது உன் வாழ்க்கை துணைக்காக செய்தியை உன்னிடம் எடுத்து வந்திருக்கின்றேன். அங்கு நடைபெறுவதை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். மனதில் கவலையோடும் ஏக்கங்களோடும் தவித்து ஒவ்வொரு நாளும் உனக்கான செய்தியை எடுத்து வருகிறேன். ஆனால் நீயோ நிராகரித்து விட்டு செல்கிறாய். மனிதர்கள் சொல்வதை கேட்டால் வாழ்வு பல மடங்கை அழியத்தான் செய்யும். தெய்வம் உண்மையை மட்டுமே உரைக்கச் சொல்லும். உன் மனதை சமாதானப்படுத்த பொய்யான வார்த்தைகளை நான் சொல்ல மாட்டேன். நடப்பது எதுவோ அதை முழுமையாக உன்னிடம் கூறி தவறாக நடந்து கொண்டிருந்தால் திருத்துவதற்கு முயற்சி செய்வேன். நல்லது நடந்தால் மகிழ்ச்சியோடு ஓடோடி வருவேன். உன்னிடத்தில் இன்று இப்படித்தான் ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை துணை அங்கே கைகால் புரியாமல் கொதித்து கொண்டிருக்கின்றார். மகிழ்ச்சியில் அவர் கொண்டாட்டமாக இருக்கும் இந்த சூழல் எதனால் ஏற்பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். வாழும் ஒரு வாழ்க்கையில் பிரிவு இல்லாமல் ஒற்றுமையாக வாழலாம் என்ற எண்ணம் சிறிதளவு கூட இல்லாமல் உன்னை பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணைக்கு நீ இல்லாமல் அப்படி என்ன சந்தோஷம்? எதற்காக துள்ளி குதிக்க வேண்டும் என்று யாரால் துள்ளி குதிக்க வேண்டும்? யார் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை கொடுத்தார்கள்? இது உன்னுடைய வாழ்க்கைதானே. அப்போது உன்னிடம்தானே சொல்ல வேண்டும். மனம் நொந்து கொள்ளாதே, வாழ்க்கையை நொந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் மகிழ்ச்சியும் கலந்துதானே வரும். இன்று படாத பாடுபட்டு கஷ்டம் அதிகமாக படுகிறாய் என்றால் நாளை என்பது கட்டாய மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். அந்த நாளைக்காக இந்த நாளை சகித்து கொள்ளும் கண்மணியே, மகிழ்ச்சி உனக்கு நிலையானதாக இருக்க வேண்டும் என்று தான் நான் போராடி வருகின்றேன். ஏன் போராட்டம்? கட்டாயம் வெற்றி பெறும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என் குழந்தையின் வாழ்க்கையை வெற்றி பெற்றுக் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு தான் நான் வேலைகளையும் செய்து வருகிறேன். கட்டாயம் நிறைவேற்றியும் உனக்கு தருவேன். உன் வாழ்க்கை துணையை அனுதினமும் நான் கூர்ந்து கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். எந்த நிமிடம் என்ன செய்கிறாய், இந்த நிமிடம் எங்கு போகிறாய் என்று பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். கண்களை இமைத்து விடாமல் கூட அன்பு குழந்தையே இன்று அவர் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருக்கின்ற காரணம் அவர் வாழ்க்கையை வெற்றியடைந்து விட்டாராம். அந்த வெற்றியை ஒருவர் அவருக்கு கொடுத்து விட்டாராம். அவருக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு குதித்து சந்தோஷத்தில் இருக்கும் அவருக்கு தெரியாது அவன் ஒரு அற்பமானவன் என்று.
அவன் கொடுத்த அற்ப சந்தோஷத்திற்காக தலைக்கால் புரியாமல் கொண்டாட்டமாக இருக்கிறார். முடிவில் அவன் ஆபத்தான இடத்திற்கு அழைத்துச் செல்வான் என்று கூட தெரியாமல் அவனை தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கை துணை இப்படி போனால் முழு வாழ்க்கையையும் நிம்மதியும் இழந்து நிற்பார். உன் வாழ்க்கை துணை இன்று அங்கு நடப்பது உன் சாயப்பாவிற்கு பிடிக்கவில்லை. நட்பு என்ற வட்டாரத்தில் தொலைந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையை விரைவில் நான் தேடி உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கின்றேன். மன நிம்மதியோடு நீ இரு, நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.